விவாகரத்தானவளுடன் கணவன். ஜெயசுதாவிற்கு முதலில் கோபம் வந்தாலும் தன் சந்தேகம் சரிதானா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள நினைத்து முதலில் கணவர் ராஜன் வேலை செய்யும் ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி அவர் விடுப்பு எடுத்து கொண்டு போனதை கேட்டதும் எதிர்வீட்டு வாசலுக்கு வந்து காலிங் பெல்லை அழுத்தினாள். மாலினியின் அம்மா கதவை திறந்து என்ன சுதா என்று கேட்க, மாலினி எங்கே என்றாள் ஜெயசுதா. ஆஃபீஸுக்கு போயிருக்கா, கொஞ்சம் ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் இருக்கிறாளான்னு கேட்கிறீங்களா? என்ன சுதா, என்ன விஷயம்? என்ன விஷயமா? பெண்ணை கண்டித்து வளர்க்காமல் எதிர் வீட்டு ஆம்பளை கூட கூத்தடிக்க அனுப்பி வச்சுட்டு இப்போ என்ன விஷயம் என்று கேட்கிறீங்களாக்கும்? சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள், என் பேங்கில் ஒரு செக் புக் வாங்கி கொண்டு வர சொல்லணும் என்றாள். அப்படியா என்ற மாலினியின் அம்மா அவளும் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து, யாரோ ஃப்ரெண்டுக்கு சுகமில்லைன்னு லீவு போட்டுவிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காளாமா என்றாள் தேவி, மாலினியின் அம்மா. நான் நினைச்சதெல்லாம் சரியா போச்சு. கோபத்திலும் குபுக்கென்று கண்ணீர் பொங்கி வழிய ஆரம்பித்தது ஜெயசுதாவிற்கு. என்னம்மா, என்ன நினைச்ச? நான் என்னத்தை சொல்ல? ஏம்மா அழுகிற? ஐயோ, நான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேனே. சுதா, என்னாச்சு? தேவி வாஞ்சையுடன் கேட்க, இன்னும் என்ன ஆகணும் என்று அவள் கையை தட்டிவிட்டு வீட்டிற்கு வந்தாள். ஸ்கூலிலிருந்து வந்த மகன் ரகு, மம்மி நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் பாரு, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் என்று ஓடி வந்து சுதாவை கட்டி பிடிக்க, போடா ஃபர்ஸ்ட் ரேங்க், நான் என் வாழ்க்கையிலே சைபர் மார்க் வாங்கி தோத்து போய் நிற்கிறேன்டா என்று திரும்பவும் அழ ஆரம்பிக்க மகன் ரகுவும் சேர்ந்து அழ ஆரம்பித்தான். நான் நினைச்சதெல்லாம் சரியா போச்சு. கொஞ்ச நாளாகவே இவர் மாலினி வீட்டுக்கு போகிறதும் அவள் இவரிடம் குழஞ்சு குழஞ்சு பேசுறதும், நேத்து நாளை கண்டிப்பாக நாம் போக வேண்டும் என்று இவர் சொல்ல அவள் கண்டிப்பாக என்று சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் வலுத்தது. பாவி, அப்போதே நான் இவரிடம் என்ன ராஜன் என்று கேட்டிருக்க வேண்டும். இப்போது இருவரும் அவரவர் ஆபீஸுக்கு விடுப்பு சொல்லிவிட்டு கொட்டமடிக்க போயிருக்கார்கள். ச்சே, நினைக்கும் போதே உடம்பெல்லாம் பற்றி எரிகிறதே. என் கணவருக்கு நான் என்ன குறை வச்சேன்? அந்த மாலினி அறுத்து கொண்டு வீட்டோட வந்ததும் இல்லாமல் இப்படி என் வாழ்க்கை நாசமாக்க வந்துட்டாளே. கடவுளே, நான் இனி என்ன செய்வேன்?
ஊருக்கு ஃபோன் பண்ணி
அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு சொல்லுவோமா? ஐயோ, அவங்க மருமகனை எங்கேயோ இருந்து வந்த தேவதூதனாக நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த மனுஷன் புத்தி கெட்டு அலைகிறது தெரிஞ்சா எவ்வளவு வேதனைப்படுவார்கள். ஒருவேளை மாலினியும் இவரும் எங்கேயாவது போய்விட்டால்? கடவுளே, என் வாழ்க்கை என்னாவது? நான் நடு ரோட்டில்தான் நிற்க வேண்டுமா? ச்சே!
அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. திரும்ப ஒரு முறை அவருடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்போமா என்று யோசித்து கொண்டிருந்தவளை, மம்மி ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுமா என்றான் ரகு. போடா, சோறும் கிடையாது ஒரு எழவும் கிடையாது. நான் என் வாழ்க்கையே பறிபோய்விட்டது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன், இதுக்கு பசிக்குதாம் என்று மகனை ஓங்கி அடிக்க ரகு அழுது கொண்டே வெளியே ஓடினான். ச்சே, என் கோபத்தில் குழந்தையை இப்படி அடிக்கிறேனே, அவனுக்கு என்ன தெரியும் பாவம், அவனுக்கு பசிக்கிறது என்றானே என்று சமையலறைக்கு வந்து ஃப்ரிட்ஜிலிருந்து குழம்பு கறிகளையெல்லாம் எடுத்து சூடாக்கி சாதம் போட்டு பிசைந்து கொண்டே, ரகு வாடா கண்ணா வா, பசிக்குதுன்னு சொன்னியே, சாப்பிடலாம் வா என்று கதவை திறந்தாள். ராஜன் அலுவலகத்திற்கு போய் வந்த களைப்போடு ரகுவையும் தடவி கொடுத்து கொண்டு உள்ளே வந்தான். டேடி, மம்மி எனக்கு சோறு தராம அடிச்சு விரட்டுறாங்க டேடி என்றான் ரகு.
என்னாச்சு சுதா?
என்ன குழந்தைக்கு சாப்பாடு கூட போடாம அப்படி வீட்டில் என்னதான் செய்து கொண்டிருக்கிறாய்? நான் இனி இருந்துதான் எதுக்கு? என்னாச்சுமா, உடம்புக்கு சரியில்லையா? எதுவுமே சரியில்லை. ஏய், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், காஃபி கொண்டு வா. விஷம்தான் கலந்து தர வேண்டும். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அது ஒன்று தான் பாக்கி. ஏய் சுதா, முதல்ல ரகுவுக்கு சாப்பாடு கொடு. இன்றைக்கு ஆஃபீஸில் லீவு போட்டுட்டு எங்கே போனீங்க? ஏன் கேட்கிறாய்? பதில் சொல்லுங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். யார், பாலாஜி சார் வீட்டுக்கு தானே? ஆமாம். நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் வரலை என்று சொன்னாரே. கொஞ்ச நாளாகவே உங்களை கவனிச்சிட்டு தான் வர்றேன். எதிர் வீட்டு மாலினியோட கூத்தடிச்சு கும்மாளம் போட்டுட்டு தானே வர்றீங்க. சி, வாயை கழுவு. உனக்கும் ஆஸ்பத்திரியில் இருக்கும் உன் அக்கா புவனாவுக்கும் பிடிக்காது. அவர்களுக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்பட்டது. மாலினியிடம் ரொம்ப தாழ்மையோடு கேட்டு அவளுக்கும் ஏ பாசிட்டிவ் ரத்தம் என்பதால் அவளை கூட்டி கொண்டு போய் ரத்தம் கொடுத்துட்டு சொல்லி அழைச்சி கொண்டு வந்தேன் என்றான் ராஜன். ஜெயசுதா எதுவும் சொல்ல முடியாமல் திகைத்து வாயடைத்து நின்றாள், பதில் ஏதும் பேச முடியாமல். தீர விசாரிப்பதே மெய்.